தற்போது ஒரு அண்மை செய்தி. கோடை விடுமுறையையொட்டி திருப்பதிக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. திருப்பதியில் சுவாமி தரிசனத்திற்காக 24 மணி நேரம் பக்தர்கள் காத்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். சுவாமி தரிசனத்திற்காக வைகுண்டம் மண்டபத்தில் வெளியே சுமார் 7 கிலோமீட்டர் பக்தர்கள் வரிசையில் காத்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். கோடை விடுமுறையொட்டி திருப்பதியில் பக்தர்களின் வருகை அதிகரித்திருக்கிறது. சுவாமி தரிசனத்திற்கு 24 மணி நேரத்திற்கும் மேலாகிறது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் அந்த காட்சியினை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். திருப்பதி கோவில் மீது பக்தர்கள் அந்த சுவாமி தரிசனம் வருவதற்கு கூட்டம் வந்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. அந்த வைகுண்டம் காத்திருப்பு மண்டபத்திற்கு வெளியே சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் ஸ்ரீதர், இந்த சுவாமி தரிசனம் செய்வதற்காக இலவச தரிசனத்துக்காக வந்த பக்தர்கள் காத்திருக்க வேண்டிய அவல நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. எப்பொழுதுமே வந்து இது போன்ற கோடை விடுமுறை பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்படக்கூடிய இந்த போல சூழல்ல பல்வேறு மாநிலங்களிலிருந்து அங்க திருப்பதி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டு பக்தர்கள் கூட்டம் மலைமோதி கொண்டிருப்பதை காண முடிகிறது. குறிப்பாக இலவச சாமி தரிசனம், அதாவது VIP தரிசனம் என்று சொல்வார்கள். அவர்கள் வந்து ஆன்லைன்ல டோக்கன் பெற்று கூட்ட நெரிசல் இல்லாமல் சென்று விடலாம். அதே போல இலவச தரிசனத்துக்கு வந்து நீண்ட வரிசையில காத்திருந்துதான் தரிசன டிக்கெட் வாங்கி சுவாமி தரிசனம் செய்வதாக பக்தர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே இந்த டோக்கன்கள் வாங்குவதற்காக இலவச தரிசனத்துக்காக திருப்பதி மலை மேலிருந்து வரிசையாக சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கூட்டத்துல பொதுமக்கள் காத்திருக்க வேண்டிய நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. பக்தர்கள் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து வருவதால் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து அதிகரிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஏனென்றால் ஏற்கனவே இது போன்ற ஒரு தரிசனத்திற்கு வரும்போதுதான் பக்தர்கள் வந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்திய நிலையில தற்போது மீண்டும் வந்து இது போன்ற ஒரு சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்கு பாதுகாப்பு அம்சங்கள்லாம் வந்து ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் தற்போது பக்தர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி பார்த்திபன்.